வணக்கம். மாரியப்பன் வானிலை அறிக்கை இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு செப்டம்பர் மாதம் பதிமூன்றாம் தேதி வெள்ளிக்கிழமை வானிலை அறிக்கை. வானிலை அமைப்பு. உத்தரப்பிரதேசத்தில் நிலை கொண்டிருந்த காற்றழுத்த தாழ்வு மண்டலம் செயலிழந்து புதுதில்லிக்கு வடக்கு பகுதி காற்றழுத்த தாழ்வு பகுதியாக நிலை கொண்டுள்ளது. இந்த நிகழ்வு இன்று மாலைக்குள் உத்தரகாண்டை சென்றடைந்து முற்றிலுமாக செயலிழக்கும் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது. அல்லது ராஜஸ்தானில் ஒரு நிகழ்வு மன்னிக்கணும், பாகிஸ்தானில் ஒரு நிகழ்வு நிலை கொண்டுள்ளது. அந்த நிகழ்வோடு ஒன்றிணையும் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது. இந்த நிகழ்வு இன்று ஒரு நாள் மட்டும் புதுதில்லிக்கு மேலும் உத்தரகாண்ட், இந்த நேபாளம் இந்த மூன்று மாநிலங்களுக்கும் கடுமையான மழைப்பொழிவை கொடுத்து இன்று நள்ளிரவுக்கு பிறகு படிப்படியாக மழையின் தீவிரம் குறையும் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது. நாளை ஆங்காங்கே ஆங்காங்கே ஒரு சில இடங்களில் மட்டுமே கனமழையாக கிடைக்க வாய்ப்புள்ளது. புதுதில்லி, உத்தரகாண்ட், நேக நேபாளம் இந்த நிகழ்வு இன்று மாலைக்கு பிறகு முற்றிலுமாக செயலிழக்கும் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது. மேலும் ஒரு நிகழ்வு இன்று தென்சீன கடலிலிருந்து வரும் நிகழ்வு வங்காளதேசத்தை வந்தடைகிறது. இன்று அந்த நிகழ்வு வங்காளதேசம் வந்த பிறகு ஒரு தீவிர நிகழ்வாக வலுவடையும் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது. அதிகபட்சம் காற்றழுத்த தாழ்வு மண்டலம் வரை அந்த நிகழ்வு தீவிரமடையும் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது. நாளை மேற்கு வங்கம் வர இருக்கிறது. நாளை செப்டம்பர் பதினான்காம் தேதி மாலைக்கு பிறகு மேற்கு வங்கம் வந்தடையும் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது. மேற்கு வங்கம் வந்த பிறகு அந்த நிகழ்வு ஒரு ஆழ்ந்த காற்றழுத்த தாழ்வு பகுதி வரை தீவிரமாகவே மேற்கு நோக்கி பயணிக்கும் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது. இந்த நிகழ்வு ஜார்க்கண்ட், பீகார், உத்தரப்பிரதேசம் வழியாக மேற்கு நோக்கி பயணிக்கும் என்றும் எதிர்பார்த்த நிலையில் உத்தரப்பிரதேசம் சென்ற பிறகு படிப்படியாக செயலிழக்கும் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது. ஏற்கனவே பாகிஸ்தானில் ஒரு காற்று சுழற்சி நிலை கொண்டிருக்கும். இதன் காரணமாக இந்த நிகழ்வு உத்தரப்பிரதேசம் சென்ற பிறகு படிப்படியாக செயலிழக்கும் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது. செப்டம்பர் இருபத்தி ஒன்றாம் தேதி வரை மெல்ல நகரும் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது. இந்த நிகழ்வு மேற்கு வங்கம், வங்காளதேசம், மேலும் ஜார்க்கண்ட், பீகார், உத்தரப்பிரதேசம், மத்திய பிரதேசத்துக்கு ஒரு பரவலான மழைப்பொழிவாக கொடுக்க கொடுக்க வாய்ப்புள்ளது. ஆனால் ஜார்க்கண்ட், பீகார், மேற்கு வங்கம் இந்த மாநிலங்களுக்கு கூடுதலான மழைப்பொழிவு கொடுக்கும் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது. இந்த நிகழ்வு உத்தரப்பிரதேசம் சென்ற பிறகு படிப்படியாக செயலிழக்கும் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது. செப்டம்பர் இருபதாம் தேதிக்கு பிறகு தமிழகத்தை பொறுத்தவரை தமிழகத்தில் வரக்கூடிய நாட்களில் சற்று மழை, வெப்பச்சலன மழை சற்று கூடுதலான பரப்பில் மழை கிடைக்க வாய்ப்புள்ளது. இன்று செப்டம்பர் பதிமூன்றாம் தேதியை விட நாளை செப்டம்பர் பதினான்காம் தேதி கூடுதலான பரப்பில் மழை கிடைக்க வாய்ப்புள்ளது. செப்டம்பர் பதினைந்து, பதினாறு தேதிகளில் தென் மாவட்டங்களுக்கு ஆங்காங்கே அங்கங்கே சற்று குறைவான பரப்பில் மழை கிடைத்தாலும் செப்டம்பர் பதினாறாம் தேதியிலிருந்து கடல் ஓரங்களில் மட்டுமே ஒரு சில இடங்களில் மட்டுமே மழை கிடைக்க வாய்ப்புள்ளது. செப்டம்பர் இருபதாம் தேதிக்கு பிறகு தமிழகத்தில் படிப்படியாக வெப்பச்சலன மழை அதிகரிக்கும் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது. வங்கக்கடலில் ஒரு வளிமண்டல மேலடுக்கு சுழற்சி செப்டம்பர் பதினெட்டாம் தேதி நிலை கொண்டிருக்கும். தென்சீன கடலிலிருந்து ஒரு தாழ்வு நிலை வர இருக்கிறது. இரு நிகழ்வுகளும் செப்டம்பர் இருபத்தி ஒன்றாம் தேதி ஒன்றிணைந்து ஒரு காற்றழுத்த தாழ்வு பகுதியாக வலுவடைந்து அந்த நிகழ்வு ஒடிசாவில் மன்னிக்கணும் ஆந்திராவில் தரையேறி மேற்கு நோக்கி பயணிக்கும் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது. இதன் காரணமாக வருகிற நாட்களில் செப்டம்பர் இருபத்தி இரண்டாம் தேதிக்கு பிறகு தென்மேற்கு பருவமழை சற்று அதிகரிக்க வாய்ப்புள்ளது. தமிழகத்திலும் வெப்பச்சலன மழை சற்று கூடுதலான பரப்பில் மழை கிடைக்கும் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது. இன்று செப்டம்பர் பதிமூன்று வெள்ளிக்கிழமை கணவாய் பகுதிகளில் லேசான சாரல் மழை கிடைக்க வாய்ப்புள்ளது. மேலும் வெப்பச்சலன மழை என்பது ஓரிரு இடங்களில் மட்டுமே மழை கிடைக்க வாய்ப்புள்ளது. வட மாவட்டங்களை பொறுத்தவரை இன்று முழுமையாக ஒதுக்கும் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது. இன்று கன்னியாகுமரி மாவட்டத்தை பொறுத்தவரை கன்னியாகுமரி மாவட்டத்தில் மேற்கு பகுதி சாரல் மழை கிடைக்க வாய்ப்புள்ளது. கிழக்கு பகுதி ஒரு இரு இடங்களில் லேசான மழைப்பொழிவு வெப்பச்சலன மழை கிடைக்கும் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது. திருநெல்வேலி மாவட்டத்திலும் மேற்கு பகுதி சாரல் மழை கிடைக்க வாய்ப்புள்ளது. கிழக்கு பகுதியை பொறுத்தவரை லேசான மழைப்பொழிவு கடல் ஓரங்களில் வெப்பச்சலன மழை கிடைக்கும் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது. மேலும் தென்காசி மாவட்டத்தை பொறுத்தவரை தென்காசி மாவட்டத்தில் இன்று ஒரு பரவலான சாரல் மழையாக கிடைக்க வாய்ப்புள்ளது. கிழக்கு பகுதிக்கும் இன்று லேசான சாரல் மழை சங்கரன் கோவில் வரை எட்டி பிடிக்கும் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது மாலை நேரங்களில். மேலும் மேற்கு பகுதி கடையநல்லூர், தென்காசி, குற்றாலம், செங்கோட்டை, சுரண்டை இந்த இடங்களுக்கெல்லாம் இன்று சாரல் மழை கிடைக்க வாய்ப்புள்ளது. மேற்கு தொடர்ச்சி மலைகளிலும் சாரல் மழை கிடைக்க வாய்ப்புள்ளது. மேலும் தூத்துக்குடி மாவட்டத்திலும் இன்று ஒரு இரு இடங்களில் லேசான மழைப்பொழிவு கிடைக்கும் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது. விருதுநகர் மாவட்டத்தை பொறுத்தவரை விருதுநகர் மாவட்டம் மேற்கு பகுதியில் சாரல் மழை கிடைக்க வாய்ப்புள்ளது. கிழக்கு பகுதியில் ஒரு இரு இடங்களில் லேசான மழைப்பொழிவு வெப்பச்சலன மழை கிடைக்கும் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது. மேலும் ராமநாதபுரம், புதுக்கோட்டை, சிவகங்கை இந்த மாவட்டங்களிலும் ஒரு இரு இடங்களில் லேசான மழைப்பொழிவு வெப்பச்சலன மழை கிடைக்கும் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது. தேனி மாவட்டத்தை பொறுத்தவரை தேனி மாவட்டத்தில் சாரல் மழை கிடைக்க வாய்ப்புள்ளது. மேலும் வால்பாறைக்கும் இன்று லேசான மிதமான மழையாக சாரல் மழை கிடைக்க வாய்ப்புள்ளது. கொடைக்கானலுக்கும் லேசான சாரல் மழை கிடைக்க வாய்ப்புள்ளது. மேலும் திண்டுக்கல் மாவட்டத்திலும் ஓரிரு இடங்களில் லேசான மழைப்பொழிவு கிடைக்க வாய்ப்புள்ளது. கோயம்புத்தூர் மாவட்டத்தை பொறுத்தவரை கோயம்புத்தூர் மாவட்டம் இன்று கோயம்புத்தூர் மாநகரம் வடக்கு பகுதி கூடுதலான பரப்பில் சாரல் மழை கிடைக்க வாய்ப்புள்ளது. அன்னூர், மேட்டுப்பாளையம், காரமடை, போத்தனூர், கவுண்டம்பாளையம் இந்த இடங்களுக்கெல்லாம் லேசான சாரல் மழை அல்லது கருமேகங்கள் சூழ்ந்து காணப்படலாம். தெற்கு பகுதியை பொறுத்தவரை பெரிதாக மழைக்கு ஏதும் வாய்ப்பில்லை. பொள்ளாச்சிக்கு லேசான சாரல் தூறல் கிடைக்க வாய்ப்புள்ளது. கிழக்கு பகுதியை என்று பெரிதாக மழைக்கு ஏதும் வாய்ப்பில்லை. கிணத்துக்கடவு, பெரிய நகமம் இந்த இடங்களை பொறுத்தவரை லேசான தூறல் மட்டுமே விழும் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது. பெரிதாக மழைக்கு ஏதும் வாய்ப்பில்லை. தாராபுரத்துக்கும் லேசான சாரல் மழை விழும் என்றும் எதிர்பார்த்த நிலையில் காற்று மட்டுமே கிடைக்க வாய்ப்புள்ளது. மேலும் பாலக்காட்டுக்கு லேசான சாரல் மழை கிடைக்க வாய்ப்புள்ளது. திருப்பூர் மாவட்டத்தை பொறுத்தவரை திருப்பூர் மாவட்டத்தில் லேசான சாரல் மழை கிடைக்க வாய்ப்புள்ளது. மேலும் சேலம், தருமபுரி, கிருஷ்ணகிரி, ராணிப்பேட்டை, திருப்பத்தூர், வேலூர், காஞ்சிபுரம், சென்னை, திருவள்ளூர் இந்த இடங்களை பொறுத்தவரை பெரிதாக மழைக்கு ஏதும் வாய்ப்பில்லை. இன்று வெயில் மட்டுமே சற்று அதிகரித்து காணப்படும். மேலும் புதுச்சேரி, கடலூர் இந்த இடங்களில் ஒரு இரு இடங்களில் லேசான மழைப்பொழிவு கிடைக்கும் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது. மேலும் திருவண்ணாமலை, கும்பகோணம், நெய்வேலி இந்த இடங்களை பொறுத்தவரை இன்று பெரிதாக மழைக்கு ஏதும் வாய்ப்பில்லை. டெல்டா மாவட்டங்களை பொறுத்தவரை பெரும்பாலும் வேதாரண்யம், முத்துப்பேட்டை இந்த இடங்களில் லேசான மழைப்பொழிவு கிடைக்கும் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது. பெரிதாக மழைக்கு ஏதும் வாய்ப்பில்லை. இன்று தமிழகத்தை பொறுத்தவரை தென் கடல் ஓரங்களில் ஒரு சில இடங்களில் வெப்பச்சலன மழை கிடைக்க வாய்ப்புள்ளது. மேலும் டெல்டா மாவட்டங்களுக்கு ஒரு இரு இடங்களில் லேசான மழைப்பொழிவு கிடைக்க வாய்ப்புள்ளது. மேலும் புதுச்சேரி, கடலூர் இந்த இடங்களை பொறுத்தவரை ஏதாவது ஒரு இரு இடங்களில் லேசான மழைப்பொழிவு கிடைக்க வாய்ப்புள்ளது. இன்று தமிழகத்தில் பெரும்பாலான இடங்களை ஒதுக்கும் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது. கணவாய் பகுதியில் லேசான சாரல் மழை கிடைக்க வாய்ப்புள்ளது. வடக்கு கணவாயை விட தெற்கு கணவாய்களில் கணவாய் பகுதியில் கூடுதலான சாரல் மழை கிடைக்கும் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது. இன்று செப்டம்பர் மாதம் பதிமூன்றாம் தேதி வெள்ளிக்கிழமை. நாளை செப்டம்பர் பதினான்காம் தேதி தமிழகத்தில் அனைத்து மாவட்டங்களுக்குமே மழை கிடைக்கும் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது. வடக்கு உள்ள கடல் ஓர மாவட்டங்கள் பெரும்பாலும் சென்னை, திருவள்ளூர், செங்கல்பட்டு, தாம்பரம், விழுப்புரம், மேலும் சேலம், தருமபுரி, கிருஷ்ணகிரி இந்த இடங்களை பொறுத்தவரை ஒரு இரு இடங்களில் லேசான மழைப்பொழிவு கிடைக்க வாய்ப்புள்ளது. சேலத்துக்கு தெற்கு, மேலும் திருவண்ணாமலை, திருவண்ணாமலைக்கு தெற்கு, புதுச்சேரி, புதுச்சேரிக்கு தெற்கு பகுதியில் சற்று கூடுதலான பரப்பில் மழை கிடைக்க வாய்ப்புள்ளது. அதைவிட கூடுதலான பரப்பில் திருச்சிக்கு தெற்கு உள்ள மாவட்டங்களுக்கு கூடுதலான பரப்பில் வெப்பச்சலன மழை கிடைக்கும் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது. தென் மாவட்டங்களுக்கு மேலும் கணவாய் பகுதியிலும் நாளை லேசான சாரல் மழை கிடைக்க வாய்ப்புள்ளது. பொள்ளாச்சி கணவாய் பகுதிக்கும் நாளை லேசான சாரல் மழை கிடைக்க வாய்ப்புள்ளது. நாளை செப்டம்பர் பதினான்காம் தேதி கூடுதலான பரப்பில் தமிழகத்தில் மழை கிடைக்கும் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது. செப்டம்பர் பதினைந்தாம் தேதி கணவாய் பகுதியில் லேசான தூறல் மட்டுமே கிடைக்க வாய்ப்புள்ளது. தென் மாவட்டங்களில் ஒரு இரு இடங்களில் மட்டுமே மழை கிடைக்க வாய்ப்புள்ளது. வெப்பச்சலன மழை செப்டம்பர் பதினான்கை விட பதினைந்தாம் தேதி மழையின் தீவிரம் மேலும் குறைய வாய்ப்புள்ளது. ஒரு இரு இடங்களில் மட்டுமே வெப்பச்சலன மழை கிடைக்க வாய்ப்புள்ளது. செப்டம்பர் பதினைந்தாம் தேதி. செப்டம்பர் பதினாறாம் தேதி வடகடலோரம் ஒரு இரு இடங்கள், தென் கடல் ஓரம் ஒரு இரு இடங்கள் வெப்பச்சலன மழை கிடைக்க வாய்ப்புள்ளது. வெப்ப மேலும் தென்மேற்கு பருவமழை தீவிரம் குறைந்து காணப்படும். ஒரு இரு இடங்களில் மேற்கு தொடர்ச்சி மலைகளில் மட்டுமே தென்மேற்கு பருவமழை லேசான சாரல் மழை கிடைக்கும் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது. செப்டம்பர் பதினாறாம் தேதி. செப்டம்பர் பதினேழு, பதினெட்டு, பத்தொன்பது, இருபது தேதிகளில் பெரிதாக தென்மேற்கு பருவமழை இருக்க வாய்ப்பில்லை. மேலும் தமிழகத்திலும் ஒரு இரு இடங்களில் மட்டுமே வெப்பம் உயர்ந்த இடத்தில் மட்டுமே லேசான மழைப்பொழிவு வெப்பச்சலன மழை கிடைக்கும் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது. செப்டம்பர் இருபத்தி ஒன்றாம் தேதியிலிருந்து தமிழகத்தில் வெப்பச்சலன மழை அதிகரிக்கும் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது. கடலோர மாவட்டங்களுக்கு அதிகரிக்க வாய்ப்புள்ளது. வங்கக்கடலில் பதினெட்டாம் தேதி வளிமண்டல மேலடுக்கு சுழற்சி வங்கக்கடலில் வடக்கு வங்கக்கடலில் நிலை கொண்டிருக்கும். இருபதாம் தேதி தென்சீன கடலிலிருந்து ஒரு தாழ்வு நிலை வர இருக்கிறது. இரு நிகழ்வுகளும் ஒன்றிணைந்து இருபத்தி ஒன்றாம் தேதி வங்கக்கடலில் ஒரு காற்றழுத்த தாழ்வு பகுதியாக வலுவடையும் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது. இந்த நிகழ்வு இருபத்தி இரண்டு இருபத்தி மூன்று தேதிகளில் சற்று தெற்கே முன்னேறி வந்து ஆந்திராவில் தரையேறி மேற்கு நோக்கி பயணிக்கும் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது. ஒரு காற்றழுத்த தாழ்வு பகுதியாக வலுவடைந்து மேற்கு நோக்கி பயணிக்கும் என்பதால் தமிழகத்தில் வெப்பச்சலன மழை செப்டம்பர் இருபத்தி ஒன்றாம் தேதியிலிருந்து படிப்படியாக அதிகரிக்க வாய்ப்புள்ளது. செப்டம்பர் இருபத்தி ஒன்றை விட இருபத்தி இரண்டு இருபத்தி மூன்று தேதிகளில் வடக்கு கடலோர மாவட்டங்கள், வடக்கு உள் மாவட்டங்களுக்கு படிப்படியாக வெப்பச்சலன மழை அதிகரிக்க வாய்ப்புள்ளது. தென்மேற்கு பருவமழை செப்டம்பர் இருபத்தி இரண்டாம் தேதியிலிருந்து படிப்படியாக அதிகரிக்கும் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது. தென்மேற்கு பருவமழை இந்த நிகழ்வு சீராக சற்று அதிகரித்தாலும் செப்டம்பர் இருபத்தி ஐந்தாம் தேதிக்கு பிறகு மேலும் ஒரு நிகழ்வு தென்சீன கடலிலிருந்து வர இருக்கிறது. அந்த நிகழ்வால் தென்மேற்கு பருவமழை மேலும் அதிகரிக்கும் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது. வரக்கூடிய நாட்களில் தமிழகத்தில் படிப்படியாக செப்டம்பர் இருபத்தி ஒன்றாம் தேதிக்கு பிறகு வெப்பச்சலன மழை அதிகரிக்க வாய்ப்புள்ளது. செப்டம்பர் இருபத்தி இரண்டாம் தேதிக்கு பிறகு தென்மேற்கு பருவமழை சற்று சீராக தொடங்கும் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது. கணவாய் பகுதியிலும் லேசான சாரமழை கொடுக்கும் அளவுக்கு தென்மேற்கு பருவமழை தீவிரமடையும் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது. மேலும் வருகிற நாட்களில் செப்டம்பர் இருபத்தி ஒன்றாம் தேதிக்கு பிறகு சென்னை சுற்றியுள்ள மாவட்டங்களுக்கு அதிகாலை நேரங்களில் மழை கிடைக்கும் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது. தமிழகத்தை பொறுத்தவரை வரக்கூடிய நாட்களில் வெயிலும் சற்று அதிகரித்து காணப்படும். அனைத்து மாவட்டங்களுக்குமே வெயில் சற்று அதிகரித்து காணப்படும் வரக்கூடிய நாட்களில். மேலும் காற்றின் வேகத்தை பொறுத்தவரை காற்றின் வேகம் வங்கக்கடல், மன்னார் வளைகுடா, குமரிக்கடலை பொறுத்தவரை அதிகபட்சம் முப்பத்தி ஐந்து முதல் நாற்பத்தி ஐந்து கிலோமீட்டர் வரை காற்றின் வேகம் இருக்க வாய்ப்புள்ளது. மேலும் மாலை நேரங்களில் ஐம்பத்தி ஐந்து கிலோமீட்டர் வரை காற்றின் வேகம் இருக்கும் என்பதால் மீனவர்கள் மீன்பிடிக்க சற்று சவாலாகவே இருக்க வாய்ப்புள்ளது. மேலும் வரக்கூடிய நாட்களில் வங்கக்கடலில் அடுத்தடுத்த நிகழ்வு தென்சீன கடலிலிருந்து வர இருக்கிறது செப்டம்பர் இருபதாம் தேதிக்கு பிறகு. இதன் காரணமாக செப்டம்பர் இருபதாம் தேதிக்கு பிறகு காற்றின் வேகம் அதிகரிக்கும் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது. மீனவர்கள் மீன்பிடிக்க வரக்கூடிய நாட்களில் சற்று சவாலாகவே இருக்கும் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது. தொடர்ந்து வானிலை அறிக்கையை கேட்டு பயன்பெறுங்கள். மீண்டும் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.